தேவனை அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் துதியுங்கள். அவருடைய வல்லமை விளங்கும் ஆகாய விரிவை பார்த்து அவரை துதியுங்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது ஆதியாகமம் 24ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம். அவர், நான் வழிபடும் கர்த்தர் உன்னோடே தன்னுடைய தூதனை அனுப்பி உன் பிரயாணத்தை வாய்க்க பண்ணுவார். என் இனத்தாரிடத்திலும் என் தகப்பன் வீட்டிலும் நீ என் குமாரனுக்கு பெண் கொள்வாய். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தரை முழுமையாக நம்புவோம் என்பதே. ஆபிரகாம் தன்னுடைய குமாரனான ஈசாக்கிற்கு திருமணம் செய்யும்படிக்கு ஒரு மணப்பெண்ணை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று விரும்பினார். இதற்காக தன்னுடைய வேலைக்காரனான எலேயாசரிடத்தில் பொறுப்பை ஒப்படைத்தார். இந்த வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்த எலேயாசார், இது எப்படி சாத்தியமாகும் என்று கேட்டான். அதற்கு ஆபிரகாம், நான் வழிபடும் கர்த்தர் உன்னோடே தன்னுடைய தூதனை அனுப்பி உன் பிரயாணத்தை வாய்க்க பண்ணுவார் என்றார். இதுவே ஆபிரகாம் கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கையாகும். நாமும் கூட நமக்கென்று சில விருப்பங்களை வைத்திருக்கும் போது அவைகளை கர்த்தர் நிறைவேற்றுவார். தன்னுடைய சித்தத்தின்படி தக்க சமயத்தில் நம்முடைய விருப்பங்களை கர்த்தர் நிறைவேற்றுவார். நாம் கர்த்தருடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கும் போது அவரே அற்புதங்களை நடப்பித்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய கிருபையினால் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கும் எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி சொல்லுகிறோம். நாங்கள் இன்னும் கூட விசுவாசத்தில் அதிகமாக வளர உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.